என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஓசியாவின் தீர்க்க தரிசன புத்தகத்தில் எட்டாவது அதிகாரத்தில் பனிரெண்டாவது வசனத்தில், என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். கர்த்தர் தன்னுடைய ஆதங்கத்தை எப்படி தன் தீர்க்கதரிசியின் மூலமாய் வெளிப்படுத்துகிறார் என்பதை சற்று நிதானித்து பாருங்கள். அவர் தன் வேதத்தை நமக்கு எழுதி கொடுத்தார். ஆனால் ஒரு கூட்டமோ அதை எப்படி பார்க்கிறது? அந்நிய காரியமாய் பார்த்து கொண்டிருக்கிறது. அருமையான மகனே, அருமையான மகளே, கர்த்தருடைய வேதாகமத்துக்கு நீ எவ்வளவு நேரம் உன் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறாய் என்பதை நிதானித்துப் பார். ஒவ்வொரு நாளும் எத்தனை அதிகாரங்களை நீ வாசிக்கிறாய்? எவ்வளவு நேரம் கர்த்தருடைய வார்த்தையை நீ தியானிக்கிறாய்? அந்த வார்த்தையை உன் வாழ்க்கையில் உன் உதட்டில் வைத்திருக்கிறாயா, உள்ளத்தில் வைத்திருக்கிறாயா என்பதை நிதானித்துப்பார் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். செல்போன் பார்க்கறதுக்கு நேரம் இருக்கு, சினிமா பார்க்கறதுக்கு நேரம் இருக்கு, உலக காரியங்களை செய்வதற்கு நேரம் இருக்கு. என்ன பலகீனம் இருந்தாலும், எவ்வளவு உடல் சுகவீனமாக இருந்தாலும் அந்த சமயத்திலையும் மற்ற காரியங்களெல்லாம் செய்வதற்கு நேரம் இருக்கும். ஆனால் வேதத்தை வாசிப்பதற்கு பல பேருக்கு நேரம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையில் கர்த்தருடைய வார்த்தை எப்படியாய் மாறிவிட்டது? அந்நிய காரியமாய் மாறிவிட்டது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு உன்னுடைய நிலைமை இப்படிப்பட்டதாய் காணப்படுகிறதா? கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிற மனிதனாய் மனுஷியாய் இந்த நாளிலிருந்து மாறத் துவங்கி என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஏனென்றால் இந்த வேத வாக்கியங்கள் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும், நம்முடைய உள்ளான வாழ்க்கையை மாற்றி மறுரூபம் அடைய செய்ய ஆரம்பிக்கும். பாருங்கள், நம்முடைய சுபாவத்தை மாற்றும், நம்முடைய கோபத்தை நம்மிலிருந்து எடுத்து போடும், மாமிசத்தின் கிரியைகளை நம்மிலிருந்து எடுத்து போட ஆரம்பிக்கும். வேதத்தின் மகத்துவங்களை உங்கள் உள்ளத்திலே தரித்து கொள்ளத்தக்கதாய் வேதாகமத்தை ஆழ்ந்து வாசியுங்கள். வேதாகமத்துக்கு நேரத்தை கொடுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.